ஆனா உலகத்துல தோக்கடிக்கவே முடியாத எப்போதும் ஜெயிக்கிற ஒரு மனிதர் இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? எப்பயுமே அவர் ஜெயிக்க மட்டும்தான் செய்வார், தோக்கவே மாட்டார். அவர் யார் தெரியுமா? யார் ஒருவர் எப்போதும் மற்றவர்களிடம் தோற்க தயாராக இருக்கிறாரோ அவரை யாராலும் ஜெயிக்க முடியாது. அன்புக்காக, சக மனிதர்களுக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து ஒருத்தன் போயிட்டே இருப்பான் பாத்தீங்களா? அவனை இழிச்சவாயின்னு வேணா நம்ம சொல்லுவோம். ஆனால் வரலாற்றில் இறைவனுடைய பக்கத்தில் அவன்தான் யாராலும் தோற்கடிக்கப்படாதவன் என்கின்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டிருப்பான். அப்படிப்பட்ட நல்ல உறவுகளை, நல்ல நட்புகளை, நல்ல மனிதர்களை அன்பு என்கின்ற கயிறு கொண்டு பிணைத்து கொள்ளுங்கள். இந்த கொரோனா நமக்கு கற்றுக் கொடுத்தது ஒன்னே ஒன்று தான் நான் நினைப்பேன். யார் நம்ம மேல உண்மையிலேயே அன்பு வச்சிருக்கிறாங்க, யார் நம்ம கிட்ட பொய்யா பழகுனாங்கிற முகத்திரையை கொரோனா வந்துதான் நம்மிடம் ரொம்ப அழகாக காட்டியது இல்லையா? இதோட முடிச்சிடுறேன். கும்பகோணத்துல முதல் லாக்டவுன் போடுறாங்க. கும்பகோணத்துல அறிவழகன் ஒரு கொத்தனார், அறுபத்தி ரெண்டு வயசு, ஒரு சைக்கிளும் ஒரு குடிசை வீடும் தான் அவருடைய சொத்து. மனைவிக்கு புற்றுநோய். மாசம் மாசம் ஒரு தடவை ஜிப்மர் மருத்துவமனை புதுச்சேரிக்கு போய் மருந்து வாங்கிட்டு வந்து அந்த மருந்து ஒரு மாசம் சாப்பிடுவாங்க. இப்போ லாக்டவுன் ஆயிடுச்சு, இருக்க மருந்தெல்லாம் தீந்துருச்சு. ரொம்ப அந்த நோயால படாத பாடுபடுறாங்க. எங்கேயுமே போக முடியல. இந்த இ பாஸுங்கிறது தெரியாது, கார்ல போறது எதுவுமே தெரியாது. மனைவி படுற பாட்டை அந்த ஆளால தாங்க முடியல. ஒரு நாள் பார்த்தார், காலையில நாலு மணிக்கு மனைவி எழுப்புனார். பழைய சோறை ஒரு தூக்குச்சட்டியில வச்சார், மனைவியை தூக்கி பின்னாடி வச்சார், சைக்கிள் எடுத்துட்டு கிளம்பிட்டார். காலையில நாலு மணிக்கு சைக்கிள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு அவளை இறக்கி அந்த சாப்பாடை ஊட்டி விடுறார். மறுபடியும் உட்கார வச்சு போயிட்டே இருக்கிறார். ரெண்டு தடவை அந்த அம்மா மயங்கி மயங்கி விழுது. ஒரு துண்டை எடுத்து ரெண்டு பேர் உடம்பையும் இறுக்கி கட்டிட்டு மறுபடியும் ஓட்டிகிட்டே போறார். அந்த அம்மா அவர் முதுகுல சாஞ்சு அப்படியே தூங்கிருச்சு, அப்படியே மயங்கிருச்சு. நைட்டு பத்தே முக்காலுக்கு புதுச்சேரியில இருக்கிற ஜிப்மர் மருத்துவமனைக்கு போய் சேர்ந்துட்டார். எல்லாம் மிரண்டு போய் ஓடி வர்றாங்க. டாக்டர் நர்ஸ்லாம், எப்படி வந்தீங்க எப்படி வந்தீங்க? சைக்கிளில் தான் வந்தேன். என் மனைவியை பாருங்க, அவளுக்கு மாத்திரை கொடுங்க, ஊசி போடுங்க. எப்படி என் சைக்கிளில் வந்த, எங்க இருந்து வந்த? கும்பகோணத்துல இருந்து வந்தேன். எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா? இருநூறு கிலோமீட்டர் இருக்கும்யா, அதுக்கு கூட கூட இருக்கும். எப்படி சைக்கிள்ல நீ இப்படி ஒத்தையில அந்த பொம்பளையும் கூட்டிட்டு வந்த? சொன்னார், கும்பகோணத்துல இருந்து புதுச்சேரி எத்தனை கிலோமீட்டர்லாம் எனக்கு தெரியாது, அத்தனை கிலோமீட்டர் என்னால் சைக்கிள் ஓட்ட முடியுமான்னு தெரியாது, என் சைக்கிளே அவ்வளோ தூரம் வருமான்னு தெரியாது. ஒன்னே ஒன்று தெரியுங்க, இந்த புள்ள இல்லைன்னா நான் உசுரோட வாழ முடியாதுன்னு தெரியும், இவ தான் என் வாழ்க்கைங்கிறது தெரியும், அதனால தான் வச்சு கொண்டு வந்தேன் அப்படின்னார். நீங்க இந்த உலகத்தின் எல்லா அறிவியல் காரண கர்த்தாக்களையும் உடைத்து எறிந்துவிட்டு அன்பு என்பது மட்டும்தான் உயரத்தில் ஓங்கி நிற்கும். அப்படிப்பட்ட அன்புக்கு நீங்கள் நிகராக தராசு தட்டில் எதாலும் நிரப்ப முடியாது. அன்புக்கு அன்பை கொண்டுதான் நிகர் செய்ய முடியும். அப்படிப்பட்ட மனிதர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். அன்பால் இந்த உலகை வெல்ல வேண்டும்.